இன்றைக்கு பாருங்க, நீ செஞ்ச சபாஸ்டா, சரியா நான் யாருக்குமே சொல்லாம எனக்கு இது விருப்பம், நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு சரியோ பிள்ளையோ, நான் இருக்கிற முடிவு சரியானாலும் என்னோட இருக்கட்டும், பிள்ளையானாலும் என்னோட இருக்கட்டும் என்று எடுத்த முயற்சி இன்றைக்கு உலக தமிழர்கள் மத்தியில இந்திரஜித் என்னும் ஒரு பெயர் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. கெட்ட வார்த்தையோடு எல்லாம் திட்டுவாங்க, அவனை அப்படித்தான் பார்ப்பாங்க, நீ எல்லாம் ஆடுறா விசர் என்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே ஒருத்தன் வெளியில வந்து அவன் மிளிர்ந்து கொண்டு இருக்கிற வேலையில, அதாவது வரலாற்றையே புரட்டி போடுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருந்து போன Kilmisha வால தான் முடிந்தது. அவளுடைய திறமை எங்கிருந்து, அவளுடைய விதையை பாருங்க, எங்கிருந்து உருவான விதை. மற்ற பரம்பரை வந்து இசையமைப்பு வந்து இன்று மட்டுமில்லை, அந்த காலத்திலேயே பெரும் தலைகளாக இருந்தவர் தெரிந்தது. அன்று Malaiyakam த்தில் இருந்து நயப்பன பிரதேசத்தில் இருந்து Ashani, இன்று பதுளை பூனாகலையில் இருந்து இந்திரா பாடிக்கொண்டிருக்கிறாங்க. லோஷன் நல்ல ஒரு பேருண்டு. அப்ப அவரும் வத்தலையில இருந்து அவர் அந்த இளைஞன் முன் வந்திருக்கிறார். நாளைக்கு வத்தலையில இருந்து இன்னும் ஒரு இளைஞன் போவான். அப்ப இல்லாட்டி பக்கத்துல இருக்கிற ஹொட்டேனாவோ இல்லாட்டி அங்கே வெள்ளவத்தையில இருந்து ஒருத்தன் போவான்.
எது இங்க நான் ஒரே பிஸி.
ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்றைய காணொலி முக்கியமான ஒரு காணொலி. அதே நேரம் வந்து எங்கிற இளைஞர்கள் மத்தியில இது வைரல் ஆகணும் என்று எனக்கு ஒரு ஆசை. ஏன்னு சொன்னா இந்த கருத்து அப்படிங்கிற இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா அப்படி இளைஞர்கள் எல்லாருமே இவர் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் என்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கு தான் வந்து இந்திரஜித் வந்து இன்றைக்கு இவ்வளவு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. ஓகே, நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். எப்பவுமே எங்களுக்குரிய சந்தர்ப்பம் அரிதில் கிடைத்து விடாது, அதை முக்கியமா நீங்க வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரம் யாரும் உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க மாட்டாங்க. நீங்க 1000 பேர்கிட்ட போய் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்கோ, நான் நல்லா பாடுவேன், நான் நல்லா நடிப்பேன், என்ன சொன்னாலும் வந்து உங்களுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்காது. அதே நேரம் உங்களோட திறமையை ஊக்குவிக்கிற நபர்களும் இல்லாமத்தான் போயிருப்பாங்க. அதே நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நான் நல்லா பாடுவேன்னு சொன்னா ஓகே நல்லா இருக்கண்டுவாங்க. பேருந்து அதுக்கு அங்கால வந்து சில பேர் கலாய்ப்பாங்க. மோட்டிவேஷன் கொடுக்குறவரை இவன் பாடுறான்னு சொல்லி கலாய்க்கிறது தான் குறைவா இருக்கும். அதே நேரம் வந்து அவனை ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆக்குவாங்களே தவிர இவன் நல்லா பாடுறான்னு இவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேணும், இவன் அடுத்த கட்டத்துக்கு அனுப்புவோம் என்று யோசிக்கிறார்கள் இன்றைக்கு யாருமே இல்லை. அதான் முக்கியமான விஷயம். உங்களுக்குரிய சந்தர்ப்பத்தை எப்பவுமே நீங்கள்லாம் உருவாக்கி கொள்ளணும். யாரும் தரமாட்டான், யார்ட்டையும் எதிர்பார்க்க மேலாது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த முயற்சியை எடுத்து அவர்கிட்ட மைண்ட் செட்டில் எங்கே இருந்த அந்த முயற்சி வந்ததோ, எங்கே இருந்த அந்த மண்டையில எவன் அடிச்சு அப்படி சொன்னானோ தெரியாது, யோசிச்சிருக்கிறான் போல இந்திரா, உனக்கெல்லாம் யாருமே சந்தர்ப்பம் தர மாட்டாங்க, இப்படியே போனா நம்ம நிலைமை இப்படியே போயிடும், நம்மளுக்குரிய சந்தர்ப்பத்தை நாமளே உருவாக்கணும் என்று முயற்சி செய்து தன் சொந்த காசுலேயே யாருக்குமே சொல்லாம கொள்ளாம, அவனே யாருக்குமே சொல்லாம போயிருப்பான். நீங்க ஒரு கணம் யோசிச்சு பாக்குறீங்களா? யார்ட்டையும் சொல்ல போனா 1000 கருத்துக்கள் வரும், நேர்மறையான கருத்துக்கள் வரும். சில பேர் சொல்லுவாங்க, ஏண்டா வீட்டில் இருக்கிற நிலைமையில நீ அங்க போக போற என்னத்துக்குன்னு கேட்பாங்க. இல்லாட்டி நீ அங்க போய் என்னத்தை கிளிக்க போற, அதுக்கு இங்க நல்ல இடத்த வேலையை போனா, இல்லாட்டி நீ ஹோட்டல்ல வேலை செய்யற, இனிமரத்தை கொஞ்சம் செஃப்பான அளவுக்கு வேற ஹோட்டலுக்கு போனாலும் கொஞ்சம் கூடுதலான வருமானம் வரும்னு சொல்லியிருப்பாங்க. இல்லாட்டி நீ இன்னும் ஒரு விதமாக காட்டியிருப்பாங்க, நீ அங்கே போற போய் செலக்ட் ஆகிட்டு அவ்வளோ காசும் வேஸ்ட் இல்லாரா என்று சொல்லி அவனோட மண்டையை குழப்பி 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 கடைசியாக ஒரு திறமையான ஒரு கலைஞன், ஒரு முத்து போன்ற சேற்று முளைத்த செந்தாமரையாக இருக்கிற அந்த கலைஞன் மழுங்கி இருப்பான். இன்னைக்கு பாருங்க, நீ செஞ்ச சபாஸ்டா, சரியா நான் யாருக்குமே சொல்லாம எனக்கு இது விருப்பம், நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு சரியோ பிள்ளையோ, நான் இருக்கிற முடிவு சரியானாலும் என்னோட இருக்கட்டும், பிள்ளையானாலும் என்னோட இருக்கட்டும் என்று எடுத்த முயற்சி இன்றைக்கு உலக தமிழர்கள் மத்தியில இந்திரஜித் எனும் ஒரு பெயர் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அது முப்பேற்பட்ட பேசு பொருள், அனைவராலும் விஜந்து பார்க்கக்கூடிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. அதற்கு காரணம் எவரும் இல்லை, இந்திரஜித் மட்டும்தான். அதே நேரம் இந்திரஜித்துடைய அப்பா ஒரு நேரில் நாங்கள் பதுளையில போய் ஒரு கதைச்சிருந்தோம். நீங்க அந்த காணொலி பார்த்துருப்பீங்க, அப்படின்னு ஒரு 4-5 பேராச்சும் பார்த்துருப்பீங்க. அவர் சொன்னார், முந்தியெல்லாம் யாருமே கூப்பிட மாட்டாங்க, இப்போ கூப்பிட்டா ஓகே வாங்கண்ணா, அங்கே வாங்க இங்கே வாங்கன்ட்டு ஒருத்தர் கூப்பிட்றாங்கன்னு சொன்னா, ஒருத்தன் வந்து அடையாளம் காணாமல் இருக்கும் மட்டும், ஒருத்தன் அதாவது வெளிவராமல் இருக்கும் மட்டும் அவனை பூரா கட்ட வாத்தியோர் எல்லாம் திட்டுவாங்க, அவனை அப்படித்தான் பார்ப்பாங்க, நீ எல்லாம் ஆடுறா விசர் என்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே ஒருத்தன் வெளியில வந்து அவன் மிளிர்ந்து கொண்டு இருக்கிற வேலையில அப்ப என்ன செய்வாங்க, அப்படி திட்டினவங்களும் அப்படி கதைச்சவங்களும் தான் வந்து அவனை தூக்கி முன்னுக்கு வைப்பாங்க. இது வந்து இயற்கை ரியாலிட்டி. என்னதான் இருந்தாலும் இந்த நிலையை மாத்தே இல்லாது. உங்களை பற்றி குறை சொல்றவன் சொல்லுவான், உங்களை டேலண்ட் இருந்தா வந்து ஜாலியா கேட்பாங்க சொல்லுவான். ஆனா டே நான் அப்படி ஆடிஷனுக்கு போக போறனோ இல்லாட்டி வேறு ஏதாவது செய்ய போறனோன்றாலும் முதலாவது கலாய்ப்பார். அதை தாண்டி எங்கள் இளைஞர்கள் எல்லாருமே முன்னுக்கு வரணும் இருக்கிறேன். இன்றைக்கு இந்திரஜித்தால கொண்டு வரப்பட்ட மாற்றம் ஒரு பெரிய மாற்றம். யோசிச்சு பாருங்க, அன்று அந்த ஒரு பின்தங்கப்பட்ட ஒரு பகுதியிலிருந்து, பின்தங்கப்பட்ட என்னன்னு சொல்றேன்னு சொன்னா பலரும் அறியாத பகுதி. நான் எந்த வகையில் அதை பின்தங்கப்பட்டேன்னு சொல்றேன்னு சொன்னா, எங்களுக்கு அந்த Malaiyakam பற்றின சரியான விளக்கம், சரியான கருத்து அது எங்களுக்கு தெரியல. நாங்க எல்லாருமே இத்தனை வருஷமா, குறிப்பா நான் என்ன சொல்றேன், நான் என்னையே உதாரணம் காட்டுறேன். நான் பொதுவா நினைத்த என்னண்டா, Malaiyakam ஓகே ஒரு வெக்கேஷனுக்கு போய் என்ஜாய் பண்ணலாம், பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும், இருந்தா இப்படியான ஒரு இடத்துல தான் வாழணும்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனா அந்த அழகை தாண்டி எத்தனையோ அவலங்கள் இருப்பதென்று தெரிய வந்தது அன்று Ashani வழியால் வந்த பிறகு. அதுக்கு எத்தனையோ பேர் முன் வந்தாங்க. அதாவது மலையன் Zeetamil சகானா, மற்றது அந்த இளைஞர்கள் ரவி அண்ணா, அப்படி ஏகப்பட்ட பேர் எல்லாருமே முன் வந்து அவளை வெளியில கொண்டு வந்தது. அதுக்கு பிறகுதான் Malaiyakam என்றால் என்ன என்று ஒரு ஆளுக்கு தெரிஞ்சது. அன்று மலையகத்தில் இருந்து நயப்பன பிரதேசத்தில் இருந்து Ashani, இன்று பதுளை பூனாகலையில் இருந்து இந்திரஜித் என்று சொன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து வெளியால வர வரத்தான் வந்து உங்களுடைய அடையாளம் வந்து பிறக்கப்படுது. நாளைக்கு ஒருத்தன் கேலி செய்யக்கூடாது. உங்களோட சந்ததி இதோடையே நிற்கக்கூடாது. இதுவரைக்கும் மலையகத்துல தோட்ட தொழிலாளர்களாகவே இருந்து அந்த 5-10 சம்பளத்துக்காக இப்போ வரைக்கும் வந்து முதல் குறைவு முதல் இப்பவே வந்து இந்த 2024 இப்ப விலைவாசி எப்படி போகுது பாருங்க. இப்ப வரைக்குமே விடியலேருந்து ஈவினிங் மட்டும் வேலை செய்யற அவ்வளோ பேருக்கும் வந்து ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் தான். இன்றைக்கு வேலைக்கு போகாட்டி அது அட்டை கடிச்சு இன்ஃபெக்ஷன் ஆக்கியோ இல்லாட்டி அட்டை கடிச்சு காலெல்லாம் வீங்கியெல்லாம் போயிருக்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் விழுந்து உடல்நல குறைவாக இருக்கலாம். என்னென்றாலும் அவங்க எத்தனை வயசாக இருந்தாலும் நீ வேலைக்கு வந்தா காசு, இல்லாட்டி இல்லை, அந்த அந்த நிலை தான் போகுது. அதை தாண்டி இப்படிப்பட்ட இளைஞர்கள் ஒவ்வொருவரும் வெளியில வரைக்க உங்களுக்கு பின்னால இருக்கிற சந்ததிக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அரே இந்திரஜித் தான் போனவன், அவன மாதிரி நான் இப்படி பெரிய இடத்துல சாதிக்கணும்னு ஒரு தோணும். இப்ப இது வரைக்கும் மலையக மக்களின் இலக்கு என்னவாக இருந்தா கொஞ்சம் காலம் மாறிக்கொண்டு வரைக்க என்ன இலக்கு இருந்தான்னு சொன்னா எப்படியாச்சும் நாங்க கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அவன் அடுத்த கட்டம் என்ன, இளைஞர்கள் வந்து யோசிப்பாங்க, நாங்க கொழும்புக்கு போய் நல்ல ஒரு கடையில வேலை செய்யணும், இல்லாட்டி வேற ஏதாச்சும் இந்த இடத்தை விட்டு வெளி ஊர்ல போய் ஏதாச்சும் ஒரு நல்ல வேலையில இருக்கணும், ஏதாவது உறுப்பு கடையிலையோ இல்லாட்டி ஹோட்டல்லையோ அப்படியான இடங்களில் வேலை செய்வோம். என்ற இந்த சம்பளம் வந்து எங்களுக்கு போதுமானதா இல்லை, நல்ல ஒரு வீட்டில் எங்கிற அப்பா அம்மாவை இருக்க வைக்கணும் என்ற மாதிரி ஒரு கனவு இருக்கும். அதை தாண்டி ஒரு சில ஆட்களுக்கு என்ன, ஓகே கொஞ்சம் எப்படியாச்சும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படிப்பை நிப்பாட்டாம நான் படிச்சு ஒரு டீச்சர் ஆச்சுமான ஒரு சந்தோஷம்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதை தாண்டி இப்பொழுது Ashani இந்திரஜித் எடுத்த முயற்சிகள் வந்து மலையக மக்கள் அனைவரையும் தொலைநோக்கு பார்வையாக சிந்திக்க வைத்திருக்குது. அதாவது ஒரு குறுகிய வட்டத்தோட மட்டுமே இல்லாம நான் சாதிக்க வேண்டும், எவ்வாறு சாதிக்க வேண்டும், அன்று Ashani போல் சாதிக்க வேண்டும், இன்று இந்திரஜித் போல் சாதிக்க வேண்டும், எனக்குள்ள இருக்கிற திறமையை வெளியில கொண்டு வரணும், நாங்க உலகறிகிற நிலைமைக்கு போகணும் என்ற மாதிரி மாற்றம் வந்து உருவாகி கொண்டிருக்கு. அந்த மாற்றம் இத்துடன் நிற்கக்கூடாது. இன்னும் பல சந்ததியினர் வெளியில இருந்து வரணும். மலையகத்துல மட்டும் இல்லை, ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பல சந்ததிகள் பல இளைஞர்கள் வெளியில வரணும். அதே மாதிரி கொழும்புல இருந்து இளைஞன் போயிருக்கிறான். உண்மையாவே வந்து அவர்கிட்ட பாடல்களும் வேற லெவல்ல இருக்கு. எல்லாருமே சரிசமா போட்டியா பாடிக்கொண்டிருக்கிறாங்க. லோஷன் நல்ல ஒரு பேருண்டு. அப்ப அவரும் வத்தலையில இருந்து அவர் அந்த இளைஞன் முன் வந்திருக்கிறார். நாளைக்கு வத்தலையில இருந்து இன்னும் ஒரு இளைஞன் போவான். அப்படி இல்லாட்டி பக்கத்துல இருக்கிற ஹொட்டேனாவோ இல்லாட்டி அங்கே வெள்ளவத்தையில இருந்து ஒருத்தன் போவான். அதே மாதிரி நயப்பனையில இருந்து போன முறை Ashani போனது, இந்த முறை வந்து எங்களுடைய இந்திரஜித் போயிருக்கிறேன். நாளைக்கு அதை சூழலில் இன்னும் ஒரு பிரதேசத்துல இருந்து ஒருத்தன் சாதிக்க முயல்வார். அதுக்கு விதை வந்து உண்மையாகவே இட்டவர்கள், அதற்கு விதை வந்து இவர்களாக இருப்பார்கள் என்றைக்கு உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது. அதே நேரம் பாருங்க, அந்த திறமையை பாருங்க. யாரும் எதிர்பார்த்திருப்பார்களா? அவன் ஹோட்டல்ல வேலை செய்ய யோசிச்சிருப்பாங்களா இவன் இப்படி பாடுவான்னு சொல்லி? நார்மலா பாடிக்கணும்டா என்ன கேட்பாங்க, டேய் வேலையை பாடுறா என்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இல்லாட்டி நாலு வீட்டுல பாறைக்கு, இல்லாட்டி கொஸ்டிலையோ ஒரு திருமண நிகழ்வோ அங்கே பாறைக்கு வந்து அவன் சிலமா ஓகே ஏ நல்லா பாடுறான்டா அதோட நின்றுருக்கும். ஆனா நீங்கள் இருக்கிற முயற்சி தான் உங்களை வேற லெவலுக்கு கொண்டு போக போகுது. அதை மைண்ட் செட்டில் வச்சிருக்கொள்ளுங்க. அதே மாதிரி இளைஞர்கள் எல்லாருமே நீங்க அனைவருமே சாதிக்க பிறந்த நீங்கள், அதை மறந்து விடாதீங்க. உங்களுக்கு இருக்கிற உங்களுக்குள்ள இருக்கிற திறமை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நான் என்ன சாதிப்பேன், என்னால் எது முடியும்னு சொல்லி. ஒருவேளை உங்களுக்கு நான் பெரிய பாடகனாகணும், பெரிய நடிகனாகணும், நான் அவ்வளோ சாதிக்கணும் என்று ஒரு வரி இருக்குது. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு பாட இல்லாமல் இருக்கிறக்கு, நடிக்கலாம் இருக்கிறக்கு. ஆனால் நீங்கள் உங்களோட திறமையை பில்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களை நீங்கள் சரியான பயிற்சி மூலம் தயார்படுத்தி தான் அந்த இடத்துல களம் பதியுங்க. அதைத்தான் நான் சொல்லிக்கொள்வேன். அதே மாதிரியே வந்து எல்லாருமே முன்னுக்கு வரணும். Sarigamapa லிட்டில் சாம்பியன் சீசன் 3ல பெரிய ஒரு எதிர்பார்ப்போற ஒரு வரலாற்று மாற்றமாக இருந்தது வந்து எங்களுடைய Kilmisha. அவாவை பற்றி சொல்லாம விட்டா அப்படி, அதாவது வரலாற்றையே புரட்டி போடுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருந்து போன கில்மிஷாவால தான் முடிந்தது. யாருமே எதிர்பார்க்கல அவள் அந்த அளவுக்கு சாதிப்பாள் என்று சொல்லி. அவளோட திறமை எங்கிருந்து, அவளோட விதையை பாருங்க, எங்கிருந்து உருவான விதை. சரி, அவற்றை பரம்பரை வந்து பாடல், இசையமைப்பு வந்து இன்று மட்டும் இல்லை, அந்த காலத்திலேயே பெரும் தலைகளாக இருந்தவர்கள். அப்ப அந்த மாதிரியெல்லாம் எங்களை இளைஞர்கள், எங்களை மக்கள், அது எங்களை யாழ்ப்பாணத்துல இருந்து, இது கொழும்புல இருந்து, இப்படி எங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச மாவட்டங்கள்ல இருந்து ஒரு ஆக்களும் வெளியில வரைக்கும் உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி எங்களை மக்களும் வந்து அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை நீங்க தூக்கி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி அவர்களுக்காக நீங்க குரல் கொடுக்க வேண்டாம். அவர்களை இழிவுபடுத்தாமலோ இல்லாவிட்டால் அவர்களை டிமோட்டிவ் பண்ணாமலோ இருந்தாலே காணும். அதே மாதிரி முடிந்த அளவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களை எல்லாரையும் போய் சேரணும்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஆறு முகூர்த்தன் ஓகே நான் நல்லா பாடுவேன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டம் ஒவ்வொரு முயற்சியில் எங்கே இருக்கிற தொலைக்காட்சிகளோ இல்லாட்டி வெளிநாட்டு தொலைக்காட்சிக்கு நான் நல்லா பாடுறேன்னு முயற்சி செஞ்சாலோ இல்லாட்டி மனசுல நினச்சிட்டு கொஞ்சம் பயிற்சி எடுத்தாலும் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கும். ஓகே, மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.